இந்த கோரக்கர் வழிபாடு எப்படி அப்படிங்கிறதுக்கு முன்னாடி கோரக்கர் யார், கோரக்கர் எப்படி இருப்பார் அப்படிங்கிற விஷயத்த முதல்ல பார்த்துருவோம். நீ எங்க அந்த விபூதியை கொட்டின காட்டு எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்றார். வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறாங்க. அந்த அடுப்படியில அந்த சாம்பல் கூட கொட்டினதா சொல்லி காட்டுறாங்க. காட்டின உடனே கோரக்கா அப்படின்னு சொல்லி இந்த மச்சேந்திரன் கூப்பிடுறார். மச்சேந்திரன் கூப்பிட்ட உடனே அதுல இருந்து ஒரு சின்ன குழந்தை ஒண்ணு வெளியில வருது. கோரக்கர் சில நாள் வந்து அகத்தியர்கிட்டையும் சீடரா இருந்ததாகவும் போகர்கிட்ட சீடரா இருந்ததாகவும் சொல்றாங்க. இந்த கார்த்திகை மாசம் ஆயில்ய நட்சத்திரத்துல தான் அவர் உருவானார். அவருடைய அவதாரம் வந்து இந்த கார்த்திகை மாசம் ஆயிலி நட்சத்திரத்துல தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி போகர் வந்து குறிப்பிடுறார். எந்த சித்தரையுமே நம்ம முடிஞ்ச அளவுக்கு படமா வீட்டுல வச்சுக்க வேண்டாம். படம் வைக்கிறது நல்லதுதான், தப்பு கிடையாது. அப்படி படம் வச்சிருக்கிற மாதிரி இருந்தா வியாழக்கிழமையோ இல்ல பௌர்ணமி நாட்கள்லயோ இல்ல அந்தந்த சித்தர்களுக்கு உண்டான நட்சத்திரங்கள்லயோ வழிபாடு பண்ணணுங்கிறது. பக்தி கஃபே நேயர்கள் அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்கலான்னு இருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோடீஸ்வர யோகம் தரும் கோரக்கர் வழிபாடு. இந்த கோரக்கர் வழிபாடு எப்படி அப்படிங்கிறதுக்கு முன்னாடி கோரக்கர் யார், கோரக்கர் எப்படி இருப்பார் அப்படிங்கிற விஷயத்த முதல்ல பார்த்துருவோம். இப்போ கோரக்கர் நம்ம எங்கே பார்த்தாலுமே, எங்கே நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தாலுமே ஒரு புலி மேலே உட்காந்துருப்பார். அந்த படம் தான் நம்ம பார்க்க முடியும். அப்போது கோரக்கர் புலி மேலே ஏன் உட்காந்துருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மனசுக்குள்ள இருக்கக்கூடிய கோபம், விரோதம், கண்மம், மாயை, இந்த மாதிரி கொடுமையான விஷயங்களுடைய அந்த புலியை எப்படி அடக்குங்கிறத ரொம்ப எளிமையாக நமக்கு உணர்த்துற விதமாக தான் அந்த கோரக்கர் புலி மேலே உட்காந்துருக்கார். இப்போ கோரக்கர் எப்படி பிறந்தார், அவருடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். சிவபெருமானும் பார்வதியும் ஒரு இடத்துல இருக்கும்போது சிவபெருமான் ஒரு சித்தரை தோற்றுவிக்கிறார். கடலுக்குள்ள இருந்து தோற்றுவிக்கிறார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய அந்த சித்தருடைய பெயர் மச்சேந்திரன் அப்படிங்கிற ஒரு ரூபத்துல மச்சேந்திரன்கிற பேர்ல ஒரு சித்தரை உருவாக்குறார். உருவாக்கி இந்த மக்களுக்கெல்லாம் நல்லது பண்ணு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறார். அப்போ இந்த மச்சேந்திரன் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, உலகமெல்லாம் சுத்தி வர்றாரு. அப்போ ஒரு பெண்ணை பார்க்குறார். அந்த பெண் என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப மனக்கவலையோட அழுதுட்டு இருக்காங்க. அதை பார்த்த உடனே இந்த சித்தர் மச்சேந்திரன் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு என்ன கவலை, என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறார். ஐயா, எனக்கு வந்து ரொம்ப வருஷமாச்சு கல்யாணமாகி, ஆனால் வந்து எனக்கு மகப்பேர் இல்லை, குழந்தை பேர் கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொல்லும்போது தன்னோட பையிலேருந்து கொஞ்சம் விபூதி எடுத்து அந்த பெண்கிட்ட கொடுத்து, அம்மா இது நீ சாப்பிடு, சாப்பிட்டீங்கன்னா உனக்கு கண்டிப்பாக மகப்பேர் உண்டாகும், உனக்கு உன்னோட கையிலேயே உன்னோட குழந்தை இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சொன்ன உடனே அந்த அம்மாவும் அதை நம்பிக்கையோட வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர்றாங்க. கணவன் கிட்ட சொல்கிறாங்க. கணவன் சம்மதிக்கிறார். ஆனால் பக்கத்து வீட்டு பெண் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, யாரோ எவரோ கொடுக்குறாங்கன்னு சொல்லி நீ கொண்டு வந்துருவியா, இதெல்லாம் தப்பு, நீ கொண்டு போய் அடுப்படியில் கொட்டிரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதை நம்பிட்டு மச்சேந்திரன் சித்தர் கொடுத்த விபூதியை கொண்டு போய் அடுப்படியில் கொட்டிடுறாங்க அந்த பெண்மணி. கொஞ்சம் வருஷம் ஆகுது. அதுக்கப்புறம் அந்த மச்சேந்திரன் சித்தர் வர்றாரு. வரும்போது எல்லாரும் உபசரிக்கிறாங்க. சரியா அந்த பெண்மணியோட வீட்டுக்கு முன்னாடி வரும்போது, அம்மா உன்னோட பையனை கூட்டிட்டு வா, நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி மச்சேந்திரன் சொல்றாரு. சொன்ன உடனே திரும்பவும் வந்து அழுதுகிட்டே நிற்கிறாங்க. சில வருஷங்களுக்கு முன்னாடி எப்படி அந்த கவலை தோய்ந்த முகத்தோட அந்த அழுகையோட வந்து அந்த சித்தர் முன்னாடி நின்னாங்களோ அதே மாதிரி திரும்ப வந்து நிற்கிறாங்க. நின்ன உடனே ஏம்மா ஏன் இப்படி வருத்தத்தோட இருக்குன்னு கேட்குறாரு அந்த மச்சேந்திரன் சித்தர். அப்போ ஐயா, நீங்க கொடுத்த விபூதியை நான் நம்பிக்கையோட எடுத்துட்டு வந்தேன், ஆனா பக்கத்து வீட்டம்மா பேச கேட்டுட்டு நான் அதை அடுப்படியில் கொட்டிட்டேன், நான் அதை சாப்பிடல, அதனால எனக்கு அந்த குழந்தை பாக்கியமே கிடைக்கல, இன்னும் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, ரொம்ப காலதாமதம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அந்த பெண்மணி. ஏம்மா இப்படி பண்ணிட்ட, எல்லாத்துக்கும் ஒரு நம்பிக்கை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ எங்க அந்த விபூதியை கொட்டின காட்டு எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்றார். வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறாங்க. அந்த அடுப்படியில அந்த சாம்பல் கூட கொட்டினதா சொல்லி காட்டுறாங்க. காட்டின உடனே கோரக்கா அப்படின்னு சொல்லி இந்த மச்சேந்திரன் கூப்பிடுறார். மச்சேந்திரன் கூப்பிட்ட உடனே அதுல இருந்து ஒரு சின்ன குழந்தை ஒன்று வெளியில வருது. அந்த விபூதி கொடுத்த காலத்திலிருந்து எத்தனை நாள் ஆயிருக்குமோ இல்லை எத்தனை வருஷம் ஆயிருக்குமோ அந்த வளர்ச்சியோட ஒரு குழந்தை வருது. குழந்தை வந்த உடனே அந்த கோதார அடுப்புன்னு சொல்லக்கூடிய அந்த மண் அடுப்புல இருந்து வந்ததுனால உனக்கு கோரக்கர்னு பேர் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கோரக்கனை கூட்டிட்டு போறாரு அந்த சித்தர். தன் கூடயே அழைச்சிட்டு போய் இந்த வேத சாஸ்திரங்களையும் நம்மளுடைய சித்தர் வழிபாட்டு நெறிகளையும் எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்குறார். வைத்தியம் எப்படி பண்ணணும், ரசவாதம் எப்படி பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சொல்லிக் கொடுக்குறார். கோரக்கர் சில நாள் வந்து அகத்தியர்கிட்டையும் சீடராக இருந்ததாகவும் போகர்கிட்ட சீடராக இருந்ததாகவும் சொல்றாங்க. இப்போ இந்த மச்சேந்திரன் சித்தருடைய கதையை பார்ப்போம். இந்த மச்சேந்திரன் சித்தர் கொஞ்ச நாள் அவரை சிஷினா வச்சிருக்கும் போது ஒரு நாள் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு பிச்சை பாத்திரத்தை எடுத்துட்டு எல்லா பக்கம் போய் பிக்ஷாண்டியா இருக்கிற சித்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே போய் தபஸ் பண்ண போகிற சித்தர்கள் நிறையா இருக்காங்க. அதில் இந்த மச்சேந்திரன் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோரக்கரை அனுப்பி எனக்கு கொஞ்சம் ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு தேடி கொண்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்ன உடனே அந்த பிக்ஷை பாத்திரத்தை எடுத்துட்டு ஒவ்வொரு வீடாக வர்றாரு. அப்போது ஒரு அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தங்கிட்ட இருந்த வடையை கொடுக்குறாங்க. வடையை கொடுத்த உடனே இதை மச்சேந்திரன் கிட்ட போய் கோரக்கர் கொடுக்குறார். கொடுத்த உடனே அவர் சாப்பிட்டுட்டு எனக்கு மறுநாளும் இதே மாதிரி வேணும், எனக்கு அதே வடை வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சொன்ன உடனே கோரக்கரும் திரும்பி அதே பெண்மணி கிட்ட வந்து நிற்கிறாங்க. அதே வீட்டில் நிற்கும் போது, எப்பா என்கிட்ட வடை இல்லை, நான் சாதம் தரேன் கொண்டு போய் கொடு அப்படின்னு சொன்ன உடனே கோரக்கர் என்ன பண்ணிட்டார், என்னுடைய குருநாதர் வடை தான் கேட்டிருக்கார், எனக்கு தயவு செஞ்சு நீங்கள் வடை சுட்டு கொடுங்க, நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், என்னோட குருநாதருக்கு நான் கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சொன்ன உடனே என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அம்மாவுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. பிச்சை எடுக்கிறவனுக்கு என்ன ஒரு வீராப்பு பாரு, நம்ம கொடுக்குற பொருளை வாங்கிக்காம அவன் வேணுங்கிற பொருளை நம்ம கொடுக்க முடியுமா? நேற்று வடை இருந்துச்சு கொடுத்தேன், இன்னைக்கு எப்படி நான் கொடுக்க முடியும், அதனால நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இல்லைம்மா எனக்கு வேணும்னு சொன்ன உடனே, அப்படி வடை வேணுமா, பேசாம கண்ணை பிடுங்கி கொடுத்துரு, வட்டமாக தானே இருக்கு, அதுவும் வடை மாதிரி தானே இருக்கும், போய் கொடுத்துரு அப்படின்னு சொன்ன உடனே, அம்மா என்னோட குருநாதர் என்னோட கண்ணை கேட்டிருந்தா நான் தாராளமாக எடுத்து கொடுத்துருப்பேன், சரி நீங்க கேட்டுட்டீங்க, என்னோட கண்ணை கொடுக்குறேன், நீங்க எனக்கு வடை சுட்டு கொடுங்கன்னு சொல்லி தன்னுடைய கண்ணை பறிச்சு கொடுத்துட்றார் இந்த கோரக்கர். கொடுத்த உடனே அந்த அம்மாவுக்கு ரொம்ப பயத்தோட அந்த குரு பக்தி எப்படிங்கிறத மனசில் தெரிஞ்சுக்கிட்டு நெய்யினால் சுட்ட வடைகளை கொண்டு போய் குடுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ திரும்பவும் வடை சுட்டு கோரக்கர்கிட்ட கொடுத்து உங்களுடைய குருநாதர்கிட்ட போய் கொடுன்னு சொல்கிறாங்க. கொடுத்த உடனே அவரும் ரொம்ப நல்லா இருக்கு கோரக்கா, இனி எங்கேருந்து வாங்கினா அதே இடத்துல தான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உன் கண்ணு ஏன் காணோம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சாமி என்னுடைய கண்ணை கேட்டாங்க அவங்க, கொடுத்துட்டு தான் நான் வந்து இந்த வடையை வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சொன்ன உடனே அவருடைய குரு பக்தியை பாராட்டி திரும்பவும் அவருடைய அந்த கண்ணை கொடுக்குறார். அடுத்து இந்த மாதிரி விஷயங்கள் போயிட்டே இருக்கும்போது சில காலங்கள் அகத்தியர் கூட, சில காலங்கள் போகர் கூட இருந்ததா கூட சொல்லியிருப்பேன் இல்லைங்களா. இப்போ போகர் கூட ஏன் இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம ரொம்ப பிரசித்தியான ஸ்தலமாக இருக்கக்கூடிய பழனிமலை, பழனிமலை முருகன் எப்போ எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், நவபாஷாணத்தினால ஆன முருகன் அப்படிங்கிறது. அப்போது நவபாஷாணத்தால் ஆன முருகனை எப்படி செஞ்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, 2 சித்தர்கள் கூட இருந்தாங்க. நம்ம போகர் தான் உருவாக்குனது அந்த சிலையை. இருந்தாலும் அவர் கூட 2 சித்தர்கள் இருந்தாருங்க. அதில் வந்து கோரக்கர் ஒன்று, புலிப்பாணி சித்தர் ஒன்று. இந்த புலிப்பாணி சித்தருக்கும் குரு கோரக்கர் தான் சொல்கிறாங்க. அப்போது இவங்க 2 பேரும் போகர்கிட்ட சீடராக இருக்கும்போது கோரக்கர் தான் அதிகப்படியான மூலிகைகளையும் அந்த நவ பாஷாணங்களையும் கொண்டு வந்து கொடுத்தது கோரக்கர் தான் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப விசேஷம். அடுத்து கோரக்கர் வழிபாடு. கோரக்கர் வழிபாடு ஏன் இந்த மாதம் சொல்லணும், இந்த கார்த்திகை மாதம் ஏன் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்த்திகை மாதம் ஆயில்ய நட்சத்திரத்துல தான் அவர் உருவானார். அவருடைய அவதாரம் வந்து இந்த கார்த்திகை மாதம் ஆயில்ய நட்சத்திரத்துல தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி போகர் வந்து குறிப்பிடுறார். அப்போ அந்த போகர் குறிப்பிட்ட அந்த நாளை நம்ம என்ன பண்றோம்னு பார்த்தீங்கன்னா, கோரக்கருக்கான குரு பூஜை நாளாக நம்ம வழிபாடு பண்றோம். இப்போ கோரக்கர் உண்டான சமாதி வந்து பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் பக்கத்தில் இருக்கிறதா சொல்றாங்க. அடுத்து அவருடைய இளமை பருவம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக வெள்ளிங்கிரி மலையில, கோவையை பக்கத்தில் இருக்கக்கூடிய வெள்ளிங்கிரி மலையில தான் இளமை பருவத்தில் இருந்ததாகவும், அதுக்கப்புறம் அதிகமான தவம் பண்ணது வந்து சதுரகிரியில இருந்ததாகவும், அடுத்ததாக அந்த தவத்தையெல்லாம் முடிச்சுட்டு போகர்கிட்ட சீடராக சேர்ந்து பழனியில உருவாக்குன அந்த முருகனை உருவாக்குனதாகவும் நிறைய வரலாறுகள் சொல்லப்படுது. இனி இந்த கோரக்கரை எப்படி வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ கோரக்கர் வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொதுவான சித்தர்கள் 18 சித்தர்களாகட்டும், இல்லை எந்த சித்தர் வழிபாடாக இருந்தாலும் சரி, வியாழக்கிழமை பண்ணுறது ரொம்ப விசேஷம். இதில் கோரக்கருக்கு இன்னும் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதம் ஆயில நட்சத்திரம் மட்டும் இல்லாமல் வியாழக்கிழமை அவதரிச்சதாகவும் சொல்கிறாங்க. அப்போ இந்த வியாழக்கிழமை அவதரித்த இந்த கோரக்கர் சித்தரை நம்ம வியாழக்கிழமை நாளில் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். வியாழக்கிழமை அதிகாலையில் எந்திரிச்சு நம்மளுடைய அன்றாட பணிகளை எல்லாம் பார்த்துட்டு, அது கூடவே குளிச்சு முடிச்சு வந்த உடனே ஒரு 5 தீபம் ஏற்றி நம்ம கோரக்கரை மனசார பிரார்த்தனை பண்ணி, எந்த சித்தரையுமே நம்ம முடிஞ்ச அளவுக்கு படமாக வீட்டில் வச்சுக்க வேண்டாம்.
படம் வைக்கிறது நல்லது தான், தப்பு கிடையாது. அப்படி படம் வச்சிருக்கிற மாதிரி இருந்தால் வியாழக்கிழமையோ இல்லை பௌர்ணமி நாட்கள்லையோ இல்லை அந்தந்த சித்தர்களுக்கு உண்டான நட்சத்திரங்கள்லையோ வழிபாடு பண்ணணுங்கிறது சாஸ்திரம். அதனால நம்ம முடிஞ்ச அளவுக்கு அந்த ஜோதி ஸ்வரூபமாகவே அந்த சித்தரை வழிபாடு பண்ணுவோம். அப்போது கோரக்கர் சித்தரை நல்லபடியாக பிரார்த்தனை பண்ணிட்டு 5 தீபங்கள் ஏற்றி கோரக்கர் சித்தரை வழிபாடு பண்ணும்போது அந்த வியாழக்கிழமை செய்யறதுனால கிடைக்கக்கூடிய அந்த குரு பலன்னால நமக்கு உண்டான கோடீஸ்வர யோகம்ங்கிறது வந்து இந்த கோரக்கர் சித்தரை வழிபாடு பண்ணுறதுனால நமக்கு நல்லபடியாக கிடைக்கும். அதனால நம்ம எல்லாரும் நல்லபடியாக பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த கோரக்கர் சித்தரை வழிபாடு பண்ணுவோம். அடுத்தது எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய நவம்பர் 22ஆம் தேதி கார்த்திகை மாதம் ஆயில்ய நட்சத்திரம் வருது. அந்த நாளில் வழிபாடு பண்ணுறது இன்னுமே சிறப்பு. அவருடைய குரு பூஜை நாட்களில் அவருக்கு இருக்கிற இடம் தேடி போய் பார்த்தாலும் நல்லது தான். 18 சித்தர்கள் எங்கே வச்சுருக்காங்களோ அங்கே வந்து கண்டிப்பாக கோரக்கர் இருப்பார். அவருக்குண்டான நாளில் அவரை போய் வழிபாடு பண்ணுறது இன்னும் விசேஷம். இல்லை முடியலைங்கிற பட்சத்தில் நம்ம கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருந்து வழிபாடு பண்ணலாம். அதிகாலை நேரத்தில் எந்திரிச்சு குளித்து தயாராகிட்டு நம்ம இந்த கோரக்கர் வழிபாடு பண்ணுறது இன்னுமே சிறப்பு. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். நிறைய வழிபாடுகளை நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்மளுடைய பிரார்த்தனைகள் அந்த சித்தர்களையும் ஞானிகளையும் தபஸ்விகளையும் தெய்வங்களையும் நோக்கி போகும்போது நம்மளுடைய வாழ்க்கை என்றைக்குமே சிறப்பாக இருக்கும். இந்த கோடீஸ்வர யோகம் மட்டும் இல்லாமல் குழந்தை பாக்கியம், தொழில் லாபம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு இந்த கோரக்கர் சித்தர் வழிபாடு ரொம்ப விசேஷமானது. அதனால எல்லாரும் நல்லபடியாக பிரார்த்தனை பண்ணுவோம். மேலும் இதே மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு பக்தி கஃபே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்கிற அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நமஸ்காரம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.